கைஸ், இந்த வீடியோ எதை பற்றினா பாகிஸ்தானோட ஒரு மனிதாபமற்ற செயல், ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒருத்தன் பண்ணுற ஒரு செயல் மாதிரி தான் மே 21 அவன் பண்ணியிருக்கான். ஏற்கனவே அப்படி தான் பண்ணிருக்கிறான். பட் ஸ்டில் அதில் இதையும் ஆட் பண்ணிக்கிற மாதிரி தான் ஒரு சம்பவம். என்னன்றது தெளிவாக சொல்கிறேன். மே 21 2025 டெல்லி டு ஸ்ரீநகர் வந்து ஒரு ஃப்ளைட் கிளம்புது. இது வந்து நார்மல் நம்மளோட ஃப்ளைட் தான், நம்மளோட கமர்ஷியல் ஃப்ளைட்ஸ் தான். ஸோ கிளம்புது. ஸோ இதில் வந்து 200 பேசஞ்சர்ஸ் ட்ராவல் பண்ணுறாங்க. சிவிலியன்ஸ் 200 சிவிலியன்ஸ் ட்ராவல் பண்ணுறாங்க. இன்க்ளூடிங் காங்கிரஸ் எம்பிஸ் எல்லாமே ட்ராவல் பண்ணிருக்கிறாங்க. ஒரு ரெகுலர் கோயிங் ஃப்ளைட் மாதிரி தான் இது போயிட்டுருக்குது. ஸோ என்னென்னா, அம்ரிஸ்டர் தாண்டி போயிட்டுருக்கிறப்போ ஒரு சடன் weather சேஞ்சஸ், ரொம்ப டிராஸ்டிக்காக weather சேஞ்ச் ஆகி ரொம்ப ஃப்ளைட்டே அடுத்து அந்த இடத்துல ட்ராவல் பண்ண முடியாத மாதிரி ரொம்ப கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ ஹெவி டர்புலன்ஸ், ரொம்ப இனி அதில் அந்த இடத்துல ஃப்ளைட் ஆப்ரேட் பண்ண முடியாத மாதிரி அந்த அவ்வளோ விண்ட் கண்டிஷன்ஸ் ரொம்ப ஒஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணியிருக்காரு பைலட்டு, பாகிஸ்தான் லஹோரில் இருக்க ஏடிசிக்கு கால் பண்ணி கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணி எங்களுக்கு வந்து ரொம்ப weather சேஞ்ச் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, நாங்கள் இனிமேல் ட்ராவல் பண்ணால் எங்களுக்கு உயிருக்கே ஆபத்து வந்துடும், ஸோ நாங்கள் உங்கள் ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டிருக்காரு. பெர்மிஷன் கொடுக்கல அவங்க. நீங்கள் இங்கே வரக்கூடாது, இங்கே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி டெனை பண்ணிட்டாங்க. வேறு முடியாத பட்சத்தில் தான் கேட்டிருக்காங்க. அதாவது ஏர் ஸ்பேஸ் வந்து ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து நமக்கு வந்து அலோவ் பண்ணலாம். ஏர் ஸ்பேஸ்னால் ஒன்றும் இல்லை, இது வந்து இந்தியா பாகிஸ்தான்னா நம்ம வந்து இதுக்குள்ளே மட்டும் தான் ஃப்ளைட் ஓட்டணும். இவ்வளோ நாள் இருந்தது, பட் இப்போ இந்த வார்னால கொஞ்சம் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு சின்ன இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்காக இப்படி சுற்றி இப்படி போய்க்கலாமா ஸ்ரீநகருக்குன்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து அவங்க ஃப்ளைட்டை வந்து அதுக்கு வந்து அவங்க அக்செப்ட் பண்ணலை. ஸோ ஒரு வழியாக கஷ்டப்பட்டு பைலட் வந்து எப்படியோ மேனேஜ் பண்ணி ஸ்ரீநகருக்கு வந்து கொண்டு போயிட்டார். அதில் வந்து ஃப்ளைட்டோட ஃப்ரண்ட் நோஸ் கோன் வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஆனால் ரிப்போர்ட் வந்து எந்த பேசஞ்சர்ஸ்க்குமே எந்த எதுவுமே ஆபத்தாகலை, எல்லாமே சேஃபாக தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ எதுக்கு இப்போ பாகிஸ்தான் வந்து நம்மள்ட்ட வந்து தண்ணி கேட்டிருக்காங்க, நம்ம மட்டும் அவங்க மக்களுக்கு யோசிச்சு தண்ணி தரதுக்காண்டி நம்ம யோசிக்கணுமா? ஆனால் அவங்க வந்து நமக்கு இப்போ இந்த ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா கூட இந்த கன்சிடர் பண்ணியிருக்கோம், சரி ஓகே பரவாயில்ல ஓகே வச்சுக்கோங்க. பட் ஆனால் இப்படி இந்த சின்ன சின்ன ஹெல்ப் கூட அவங்க பண்ணலை. அப்போ நம்ம எப்படி அவங்க மக்களுக்கு தண்ணி தரதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து ஒத்துக்குவாங்கன்ற மாதிரி சுத்தமாக தரல. இது வரைக்கும் கூட யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க, பட் இனிமேல் முடிவே பண்ணியிருப்பாங்க கொடுக்கக்கூடாதுன்னு. இதில் வந்து இன்றைக்கி வந்து இந்த பாகிஸ்தானோட மிலிட்ரி நியூஸ் ரீடர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் தண்ணீரை நிப்பாட்டினா நாங்கள் ஒரு மூச்சை நிப்பாட்டுவோம்னு ஏற்கனவே வந்து லஷ்கர் இ டைபா வந்து லஷ்கர் இ டைபாவோட சீஃப் வந்து சொன்னதை வச்சு இவரும் அதே மாதிரி வந்து சொல்லியிருக்காரு, இனிமேல் நீங்கள் தண்ணி. ஆனால் இந்தியா வந்து ஸ்ட்ரிக்டாக ஒரு முடிவில் இருக்காங்க. என்ன முடிவுனா, நீங்கள் என்றைக்கு பாகிஸ்தானில் வந்து இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் POK, அதாவது இந்தியாவில் இருக்கிற காஷ்மீருக்கு எல்லைக்குட்பட்ட பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிகள் இருக்கும்ல, அதெல்லாம் விட்டு நீங்கள் என்னைக்கு கம்ப்ளீட்டாக வெளியேறுறீங்களோ அன்றைக்கி தான் நாங்கள் உங்களுக்கு தண்ணி தருவோம். அண்ட் ஆல்சோ தண்ணி தர்றது அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை தவிர்த்து வேறு எந்த பேச்சுவார்த்தைக்குமே நாங்கள் பாகிஸ்தானோட ரெடியாக இல்லை அப்படின்ற மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. So let's wait and see என்ன ஆச்சுன்னு. ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஒரு வேளை பாகிஸ்தான் முந்தா நேற்று வந்து அந்த ஃப்ளைட்டுக்கு வந்து நம்ம எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நமக்காண்டி ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம ஹெல்ப் பண்ணியிருப்போமா மாட்டோமான்றதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்க்கு ஸ்டே டியூன். பாய்.